இந்த பிரபஞ்சம் ரொம்ப பெருசு. நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு பெரியது. நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இது விரிஞ்சுக்கிட்டே போகுது. ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு கோளமும் நம்மை வியக்க வைக்குது. ஆனா இந்த பிரம்மாண்டம் நம்ம உள்ளேயும் இருக்கு. நம்ம மனசுக்குள்ளும் ஒரு பிரபஞ்சம் இருக்கு. இந்த பிரபஞ்சம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதுல நாமளும் ஒரு பகுதி. நம்ம உடம்பும் நம்ம சிந்தனையும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி. நம்ம இருப்புலயே இந்த பிரபஞ்சத்தோட ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. வானத்தை பாருங்க, அதுல நம்ம வாழ்க்கையோட ரகசியம் இருக்கு. எல்லா எல்லையையும் தாண்டி பிரமிப்பூட்டுற மாதிரி இருக்கு இல்லையா? அந்த அழகும் அந்த ஆழமும் நம்மை வியக்க வைக்குது. அதே நேரத்துல நம்ம சுவாசிக்கிற காத்து அதுலதான் இருக்கு. அந்த காற்று நம்மை உயிரோட வைக்குது. நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதி அது. அந்த காற்று, அந்த இயற்கை நம்ம வாழ்க்கையோ ஒரு பகுதி. இந்த மங் கிராண்டர் அண்ட் the ordinary நம்ம வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்குது. சில நேரங்கள்ல ஆச்சரியத்தையும் சில நேரங்கள்ல சாதாரண விஷயங்களையும் அனுபவிக்கிறோம். சில நேரங்கள்ல சாதாரண விஷயங்களையும் அனுபவிக்கிறோம். அந்த சாதாரண விஷயங்களையும் ஒரு அழகு இருக்கு. இந்த பரஸ்பர தொடர்பை உணரணும்னு ஸ்ரீ பாகவதம் நமக்கு கத்துக் கொடுக்குது. அந்த பரஸ்பர தொடர்பு நம்மை நம்மை உணர வைக்குது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம பிரிஞ்சு இல்ல, நாம் அதோட ஒரு பகுதி. மாறும் பிரபஞ்சத்தோட துணியில நெருக்கமா பின்னி பிணைஞ்சிருக்கோம். அந்த பின்ன நம்மை ஒருமையா வைக்குது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா நாமளையும் நம்மை சுத்தி இருக்கிற உலகத்தையும் வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த பார்வை நம்ம வாழ்க்கையை மாத்தும். சாதாரண விஷயங்கள்ல இருக்க தெய்வீகத்தை உணர ஆரம்பிச்சிடுவோம். அந்த தெய்வீகத்தை உணர்ந்தா நம்ம வாழ்க்கை அர்த்தமா இருக்கும். நம்ம மனசு எப்போதும் சுறுசுறுப்பா இயங்கிக்கிட்டே இருக்கு. அது ஒரு நொடி கூட ஓய்வு இருக்காது. நம்ம வாழ்க்கையில நடந்துட்டே இருக்கும் நிகழ்வுகளால மனசு எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கும். எண்ணங்களும் உணர்ச்சிகளும் பெருக்கெடுத்து ஓடுற நதி மாதிரி அவை எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மை எங்கோ கொண்டு போகும். ஆனா இந்த கொந்தளிப்புக்கு அடியில ஒரு தூய்மையான சக்தி இருக்கு. அனுபவத்தால தொடப்படாத மனநிலை இது. இது ஒரு அனுபவம் இல்ல, இது ஒரு நிலை, ஒரு அமைதி. எல்லா அனுபவங்களும் எங்கிருந்து உருவாகுதோ அந்த ஆதாரம், அந்த ஆதாரம் தான் நம்ம மனதின் உண்மையான நிலை. ஒரு கண்ணாடி படிகாரத்தை கற்பனை பண்ணி பாருங்க. அது எவ்வளவு தூய்மையானது, எவ்வளவு வெளிப்படையானது. அதுக்கு சொந்தமா எந்த நிறமும் கிடையாது. அது எதையும் பிரதிபலிக்காது. ஆனா அது எல்லா நிறங்களையும் பிரதிபலிக்கும். அது எவ்வளவு அழகானது, எவ்வளவு வண்ணமயமானது.
மனதோட அப்பாவி நிலை இந்த படிகாரம் மாதிரி. அது தூய்மையான விழிப்புணர்வு, எதையும் அனுபவிக்க திறன் கொண்டது. அது எதையும் பிரதிபலிக்குது, ஆனா அதுவே எதுவும் இல்ல. ஆனா அது எந்த ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தாலும் வரையறுக்கப்படல. அது எல்லா அனுபவங்களுக்கும் அப்பாற்பட்டது. நம்ம யதார்த்தத்தோட தன்மையை புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம். நம்ம மனதின் உண்மையான நிலையை புரிஞ்சுக்க நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். வாழ்க்கையில பெரும்பாலான நேரங்கள்ல நாம் அனுபவங்களை துரத்திக்கிட்டே இருக்கோம். சந்தோஷம், நிறைவு, அமைதி எல்லாத்தையும் தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா உண்மையான சந்தோஷம் எந்த ஒரு அனுபவத்திலையும் கிடைக்காதுன்னு ஸ்ரீ பாகவதம் சொல்லுது. ஏன்னா அனுபவங்க நிலையற்றவை. அதுங்க பருவகாலங்கள் மாதிரி வந்து போகுது. நம்ம சந்தோஷத்தை அதுங்களோட இணைச்சுக்கிட்டா அது தும்பல தான் கொண்டு போய்விடும். அனுபவம் மறைஞ்சு போனதும் நம்ம நலனும் மறைஞ்சு போயிடும். அனுபவங்களை தேடுறது என்பது ஒரு வகையான தேடல். சில குறிப்பிட்ட நிலைகளை அடைஞ்சுட்டா நெரஹங்கியோத சந்தோஷத்தை கண்டுபிடிச்சுடுவோம்னு நாம நம்புறோம். ஆனா இது ஒரு மாயை. உண்மையான நிறைவு என்பது தேடுதல் இல்ல, நிகழ்காலத்துல இருப்பதுதான் இருக்கு. நாம் அடிக்கடி நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நம்மளா நினைச்சுக்கிறோம். நம்முடைய எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்முடைய சுயத்தை உருவாக்கும் முக்கியமான பகுதிகள் என்று நம்புகிறோம். அதுங்கதான் நாம யாருன்னு வரையறுக்குதுன்னு நம்புறோம். நம்முடைய சுயத்தை நம்முடைய எண்ணங்களின் மற்றும் உணர்ச்சிகளின் அடிப்படையில வரையறுக்கிறோம். ஆனா இது ஒரு தவறான கண்ணோட்டம்னு ஸ்ரீ பாகவதம் நமக்கு சொல்லுது. நம்முடைய உண்மையான சுயம் எதுவும் மாறாதது மற்றும் அழியாதது என்று அது கூறுகிறது. நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. அவை நம்முடைய சுயத்தை நிர்ணயிக்க முடியாது. அதுங்க நம்ம விழிப்புணர்வு வானத்தின் ஊடே செல்லும் மேகங்களைப் போல அவை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். அவற்றை சுற்றி நாம் உருவாக்கும் சுயமும் எக்ஸீசு நிலையற்றது. நம்முடைய சுயம் எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும். அது கடலில் அலை போல தொடர்ந்து உருவாகி கரைந்து போகுது. நம்முடைய சுயம் கடலில் அலை போல மாறிக்கிட்டே இருக்கும். இந்த ஊசலாடும் சுயத்துக்கு அடியில நம்முடைய உண்மையான இயல்பு உள்ளது. நித்திய ஆன்மா. ஆன்மா மாறாதது மற்றும் அழியாதது. நம்முடைய ஆன்மா எப்போதும் நிலைத்திருக்கும். அதுதான் நம்முடைய இருப்பின் ஆதாரம், நம் அனுபவங்களின் சாட்சி. நம்முடைய ஆன்மா நம்முடைய அனைத்து அனுபவங்களுக்கும் சாட்சி. நம் ஆன்மாவுடன் இணைவது உண்மையான அமைதியும் விடுதலையும் தருகிறது. நம்முடைய ஆன்மாவுடன் இணைந்தா நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான அமைதியையும் விடுதலையும் அடையலாம். ஐந்தாவது பகுதி, உணர்ச்சிகளினதும் எண்ணங்களதும் பாய்ச்சல். உணர்ச்சிகளும் எண்ணங்களும் வாழ்க்கையின் சுவாபாவிக பகுதி. அவை ஒரு ஓடையில் குமிழிகள் போல தன்னிச்சையாக எழுகின்றன. அவற்றை எதிர்க்க வேண்டாம் என ஸ்ரீ பாகவதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. எதிர்ப்பு துன்பத்தை உருவாக்குது. நம் உணர்ச்சிகளை அடக்க முயற்சிக்கும் போது அவை வலுவடைகின்றன. அவை நம்மில் வளர்ந்து வலியும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்துகின்றன.
அதுக்கு பதிலா நாம் அவற்றை பற்றின்றி கவனிக்க வேண்டும். நீங்கள் ஒரு நதியில் இலைகள் மிதப்பதை பார்த்து கொண்டிருப்பதா கற்பனை செய்து பாருங்க. நீங்கள் அவற்றை நிறுத்தவோ அல்லது அவற்றை பிடிக்கவோ முயற்சிப்பதில்லை. நீங்கள் அவற்றின் இயக்கத்தை கவனிக்கிறீங்க. நம் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை அதே வழியில் அணுகலாம். ஆறாவது பகுதி, நிகழ்காலத்தை தழுவுதல். உண்மையான அமைதியும் மகிழ்ச்சியும் நிகழ்காலத்தில் காணப்படுகின்றன. நாம் முழுமையா இருக்கும் போது கடந்த காலத்தின் சுமைகளிலிருந்தும் எதிர்காலத்தின் கவலைகளிலிருந்தும் விடுபடுகிறோம். கடந்த காலம் போய்விட்டது. அது மனதில் நினைவுகளாக மட்டுமே உள்ளது. எதிர்காலம் நிச்சயமற்றது. அது நிகழ்காலத்தில் நாம் செய்யும் செயல்களால் வடிவமைக்கப்படுது. ஒரே யதார்த்தம் இந்த தருணம் மட்டுமே. நம் கவனத்தை நிகழ்காலத்தில் செலுத்துவதன் மூலம் வாழ்க்கையின் ஆதாரத்துடன் இணைகிறோம். நம் இருப்பின் அதிசயத்தை நாம் உணர்கிறோம். இந்த விழிப்புணர்வில் ஆழ்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் காண்கிறோம். ஏழாவது பகுதி, உள்ளார்ந்த அமைதியை வளர்ப்பது. நம்மை சுற்றியுள்ள உலகம் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருந்தாலும் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அமைதியான இடம் ஒன்று உள்ளது. இதான் ஆன்மாவின் பகுதி, உண்மையான அமைதியின் ஆதாரம். தியானம் மற்றும் மன அமைதி போன்ற பயிற்சிகள் மூலம் இந்த உள் அமைதியை அடைய முடியும். இந்த பயிற்சிகள் மனதை அமைதிப்படுத்தவும் நம்மை நிகழ்காலத்துக்கு கொண்டு வரவும் உதவுகின்றன. நாம் உள் அமைதியை வளர்க்கும் போது நம் எண்ணங்களுக்கு இடையிலான இடைவெளியை பற்றி அறிந்துகிறோம். நாம் நம் எண்ணங்கள் அல்ல, மாறாக நம் எண்ணங்களின் பார்வையாளர் என்பதை உணர்கிறோம். இந்த உணர்தல் விடுதலை அளிக்குது. எட்டாவது பகுதி, உண்மையான விடுதலைக்கான பாதை. நம் மனத்தின் தன்மையையும் சுயத்தின் மாயையும் புரிந்து கொள்வதிலிருந்து உண்மையான விடுதலை வருகிறது என்று ஸ்ரீ பாகவதம் போதிக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவது பற்றியது அல்ல, மாறாக நம் பற்றுதல்களை விட்டிடுவது பற்றியது. நம் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளுடன் நம்மை அடையாளப்படுத்துவதை நிறுத்தும் போது நாம் துன்பத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்கிறோம். நாம் நிகழ்காலத்தை தீர்ப்பின்றி ஏற்றுக்கொள்ளும் போது உண்மையான சுதந்திரத்தை காண்கிறோம். இந்த விடுதலை ஒரு இலக்கு அல்ல, ஆனா ஒரு பயணம். இது தொடர்ச்சியான விழிப்புணர்வின் செயல்முறை, கட்டுப்பாடு மற்றும் மாயையின் அடுக்குகளை உதிர்த்தல். இது சுய கண்டுபிடிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் பாதை. ஒன்பதாவது பகுதி, நல்லிணக்கத்துடன் வாழ்தல். ஸ்ரீ பாகவதத்தின் போதனைகள் ஆன்மீக அனுஷீல எல்லைக்குள் வைக்கப்பட வேண்டியவை அல்ல. அவை நம் அன்றாட வாழ்வில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். நம் மனதின் தன்மையை புரிந்துகிட்டா உலகத்துடன் வித்தியாசமாக தொடர்பு கொள்கிறோம்.
நாம் இன்னும் கருணையுள்ளவர்களா, புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மன்னிப்பவர்களாகவும் மாறுறோம். எல்லாவற்றின் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையான மகிழ்ச்சி வெளிப்புற சாதனங்களில் இருந்து அல்ல, மாறாக உள் அமைதியிலிருந்து வருகிறது என்பதை உணர்கிறோம். எளிமையான விஷயங்களில் மகிழ்ச்சியை காண்கிறோம். இயற்கையின் அழகு, மனித தொடர்பின் அரவணைப்பு, உயிருடன் இருப்பதன் பரிசு. இதுதான் நம்முடனும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தோடும் இணக்கமா வாழ்வதன் சாராம்சம்.